ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, குடலை எப்படி சுத்தம் பண்ணுறதுன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குடல் பார்க்குறதுக்கு முழுசாக இந்த மாதிரி தான் இருக்கும். அந்த குடலை ஓப்பன் பண்ணிங்கன்னா இதுக்குள்ளே தான் இந்த மாதிரி குட்டி குட்டி குடல்லாம் எல்லாமே இருக்கும். இந்த குடலை ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு தண்ணியில் மாற்றி லைட்டாக ஃபஸ்ட்டு கழுவிக்கலாம். லைட்டாக எல்லா பக்கமும் நல்லா படுற மாதிரி எல்லாத்தையும் நல்லா லைட்டாக இந்த மாதிரி கழுவிட்டு இந்த தண்ணியை மாற்றிக்கலாம். நம்ம குடலை சுத்தம் பண்ணுறதுக்கு ஒரு 10 முறையாவது தண்ணி மாற்றி மாற்றி நம்ம தண்ணி புது தண்ணி சேர்த்து சுத்தம் பண்ணணும். அப்போ தான் குடல் வந்து நல்லா க்ளீனாக நமக்கு வந்து வாசனை இல்லாமல் நல்லா வந்து கிடைக்கும். நம்ம வந்து குடலை க்ளீன் பண்ணும்போது ஃபஸ்ட்டு குடலை வந்து இந்த மாதிரி கையாலேயே நீவி நீவி விட்டிங்கன்னா அதுக்குள்ளே இருக்கிற அழுக்கெல்லாம் வெளியில் வந்துடும். வந்ததுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணலாம். அந்த குடலெல்லாம் இந்த அழுக்கெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் அதை வேறு ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. இந்த மேல் தோல் இருக்குல்ல, இதை நல்லா நம்ம கசக்கி கழுவிடலாம். கழுவிட்டு அடுத்து புது தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு திரும்பவும் நல்லா இந்த குடலை ஃபஸ்ட்டு கழுவிக்கலாம். கையை வச்சு நீவி நீவி கழுவுங்க. அப்போ தான் அதுக்குள்ளே இருக்கிற அழுக்கு வந்து ஈஸியாக வரும். புதுசாக நீங்கள் குடல் கழுவ ட்ரை பண்ணுறீங்கன்னா கூட இதே மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு சரியான பக்குவத்தில் உங்களால் சுத்தம் பண்ண முடியும். பாருங்கள், நல்லா கட் பண்ணதுக்கப்புறமா இதை வந்து நம்ம குட்டி குட்டியாக அருவாமனையில் கட் பண்ணிக்கலாம். குடலை நல்லா கழுவிக்கலாம். இந்த மாதிரி பிரித்து பிரித்து கழுவணும். அப்போ தான் நல்லா சுத்தமாகும் முழுமையாக. நீங்கள் வந்து மொத்தமாக கழுவிட்டிங்கன்னா உங்களால் வந்து எல்லாத்தையுமே சுத்தப்படுத்த முடியாது. குடல் வந்து குட்டி குடல் பெரிய குடல்லாம் எல்லாமே இருக்கும். அது எல்லாத்தையுமே தனித்தனியாக பிரித்து இந்த மாதிரி கையால் இழுத்து இழுத்து விட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்குள்ளே இருக்கிற அழுக்கெல்லாம் தானாக வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம திரும்ப திரும்ப கழுவிக்கலாம். கழுவிட்டு நம்ம வந்து இந்த பெரிய இதை கழுவலாம். இந்த பெரிய மேல் தோல் இருக்குல்ல, அதை வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா சுடு தண்ணியில் போட்டு அந்த மேல் தோலில் இருக்கிற அந்த ரஃப்பான பகுதியை வந்து நீக்கிடுவாங்க. ஆக்சுவலாக நம்ம வந்து அந்த மாதிரி பண்ணவே கூடாது. ஏன்னா இந்த போட்டி நம்ம எதுக்காக சாப்பிட்றோன்னு பார்த்தீங்கன்னா, குடல் புண்ணு இருந்தால் குடல் புண்ணு வந்து சரியாகும், வாய்ப்புண் இருந்தால் வாய்ப்புண் சரியாகும். அதுக்காக தான் இந்த குடல் வந்து சமைச்சு நம்ம சாப்பிட்றோம். இந்த மாதிரி மேலே இருக்கிற அந்த முள்ளு முள்ளாக இருக்கிறத வந்து நீங்கள் சுத்தமாக வந்து சுடுதண்ணியில் போட்டு முக்கி எடுத்து க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து இந்த மருத்துவ குணம் வந்து ஃபுல்லாக வந்து உங்களுக்கு கிடைக்காது. அதுக்காக தான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த குடலோட டேஸ்ட்டும் வந்து கொஞ்சம் குறைஞ்சிரும். நீங்கள் அதனால் இது எல்லாத்தையுமே சேர்த்து அப்படியே தான் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நீங்கள் மொத்தமாக நல்லா எல்லாத்தையுமே சேர்த்து தான் சமைக்கணும். எதையுமே இதை வந்து வெளியில் போடக்கூடாது. கெட்ட அழுக்கை மட்டும்தான் நம்ம வந்து இதில் இருந்து கழுவி எடுக்கணுமே தவிர இந்த போட்டியோட மேல் பகுதியில் இருக்கிற அந்த முள்ளு முள்ளாக இருக்கிற இதை வந்து நம்ம எடுக்கவே கூடாது. அது அப்படியே தான் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு குடல் புண் வாய்ப்புண்லாம் சீக்கிரமாக சரியாகும். அதுக்காக தான் இந்த குடல் வந்து நம்ம வந்து உணவில் சேர்த்துக்கிறோம். குடல் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. கண்டிப்பாக மாதத்தில் ஒரு முறை செஞ்சு கொடுங்க. உங்கள் குழந்தைங்களுக்கும் சாப்பிட்றதுக்கு பழக்கம் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ஆட்டு குடல் செய்யும் போது நீங்கள் கடையில் வாங்கும் போதே கொஞ்சமாக ஆட்டு கொழுப்பு வாங்கிக்கோங்க. ரொம்ப இல்லை, கொஞ்சமாக வாங்கிட்டு அதையும் சேர்த்து சமைச்சிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும் இந்த ஆட்டுக்குடல். அம்மாவும் வாங்கியிருந்தாங்க. கொழுப்பு தனியாக வச்சுருக்காங்க. அதை ஃபைனலாக தான் அதை வந்து வாஷ் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு வந்து இப்போ நம்ம வந்து ஆட்டுக்குடலை தான் வாஷ் பண்ணிகிட்டே இருக்காங்க பாருங்கள். மாற்றி மாற்றி வாஷ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு 10 முறை அம்மா கண்டிப்பாக கழுவிருக்காங்க. அந்த மாதிரி கழுவுனிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா பல பலனும் வரும். இந்த பேட் ஸ்மெல் எதுவுமே இல்லாமல் நம்ம குழம்பு சமைச்சு சாப்பிடும்போது நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் இந்த குடல் கிடைக்கும். திரும்பவும் அடுத்த முறை தண்ணி சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இந்த குடலை உள்ளே சேர்த்துக்கலாம். நம்ம வந்து நீட்டாக இருக்கிற குட்டி குட்டி குடலெல்லாம் ஓரளவுக்கு கழுவி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து கட் பண்ண போகிறாங்க அம்மா. கட் பண்ணதுக்கப்புறமா திரும்பவும் அம்மா வந்து வாஷ் பண்ணுவாங்க. இவ்வளோ நேரம் நம்ம வாஷ் பண்ணதை வந்து கட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்டேஜ் வரைக்கும் உள்ள குடலை தான் நம்ம வந்து இவ்வளோ நேரம் கழுவுனாங்க. இப்போ வந்து கட் பண்ணிக்கிறாங்க. இந்த சின்ன சின்ன குடல்லாம் இருக்குல்ல, அதை மீடியம் சைஸில் கட் பண்ணிக்கிறாங்க. ரொம்ப சின்னதாக கட் பண்ணுறத விட கொஞ்சம் மீடியம் சைஸாக கட் பண்ணிங்கன்னா நீங்கள் சமைச்சு சாப்பிடும் போது நல்லா சாப்பிட்ட மாதிரி இருக்கும் வயிறாறு. ரொம்ப பொடுசாக இருந்தாலும் நமக்கு சாப்பிட்டா வந்து அது வந்து அந்த அளவுக்கு இது கிடைக்காது. அதனால அம்மா வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் சின்னதாகவோ பெருசாகவோ குடலை, குட்டி குடலை கட் பண்ணிக்கலாம். குட்டி குடல்லாம் கட் பண்ணி முடிச்சுட்டாங்க. இப்போ வந்து பெரிய தோல் இருக்குல்ல, இதை தான் கட் பண்ண போகிறாங்க. அதை வந்து சில டைமில் வந்து நம்ம கையாலே வச்சு இது பண்ணால் ஓப்பன் ஆகும். அதாவது இது வந்து கட்டாகி வரும். சில டைமில் வந்து இது ரொம்ப ரஃப்பாக இருக்கும். அப்படி ரஃப்பாக இருக்குன்னா கத்தி இல்லை அருவாமனை எதனாலும் ஒன்று யூஸ் பண்ணி நீங்கள் இதை கட் பண்ணிக்கலாம். அம்மா அருவாமனை யூஸ் பண்ணுறதுனால அருவாமனையிலேயே இதை வந்து நல்லா கட் பண்ணிக்கிறாங்க. நல்லா அம்மா வந்து பெருசு பெருசாக தான் வந்து இது போடுவாங்க. இதோட இந்த மேல் தோலை ரொம்ப சின்னதாக போட மாட்டாங்க. ஏன்னா பெருசாக போடும்போது நல்லா வெந்து வரும்போது நல்லா சுருண்டுரும். நம்ம சின்னதாக போட்டிங்கன்னா ரொம்ப சுருண்டு வந்துடும். அதுக்கப்புறம் நமக்கு சாப்பிட்டது மாதிரியே தெரியாது. பெருசாக நீங்கள் வந்து இந்த குடலோட மேல் பகுதியை போட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு சாப்பிடும் போது நல்லா வந்து வாய்க்கு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் பெருசாக போடுவாங்க. உங்களுக்கு எந்த மாதிரி போட விருப்பம் இருக்கோ அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை கழுவி கழுவி தேய்ச்சி தேய்ச்சி கழுவி நல்லா கழுவி எடுத்துட்டாங்க பாருங்கள். இப்போ கழுவி எடுத்ததுக்கப்புறமா திரும்ப ஒரு 4லேருந்து 5 முறை அம்மா வந்து சுத்தம் பண்ணாங்க. இந்த அளவுக்கு நம்ம சுத்தம் பண்ணாதான் குடல் வந்து நமக்கு சாப்பிடும் போது கெட்ட அந்த ஸ்மெல் இல்லாமல் நம்ம சாப்பிட்றதுக்கு வந்து செம்ம சூப்பராக கிடைக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குடல் குழம்போட வீடியோவை நாளைக்கு உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு கழுவிட்டுருக்காங்கன்ட்டு. கழுவ கழுவ உங்களுக்கு வந்து நிறம் மாறிட்டே தான் இருக்கும். உங்களுக்கு பியூரான ஒயிட் கலரில் வராது தண்ணி. ஏன்னா வந்து இந்த குடல் வந்து நம்ம கழுவ கழுவ இந்த மாதிரி ஒயிட்டாக வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஓரளவுக்கு நமக்கு வந்து இந்த ஒயிட்னஸ் வந்து கம்மியாகி நம்ம தண்ணியோட கலர் வர வரைக்கும் நம்ம கழுவுனா போதும். 10 முறைக்கு மேலே ரொம்பவும் கழுவிட்டிங்கனாலும் உங்களுக்கு வந்து குடலோட டேஸ்ட் மாறிடும். பாருங்கள், இந்த குடலில் அம்மா வந்து இப்போ எடுத்து போட்டாங்க பார்த்திங்களா, அந்த மாதிரி ஒயிட்டாக இருந்துச்சுன்னா அதையுமே எடுத்து போட்டிருங்க. அதுவுமே நமக்கு தேவைப்படாது. நல்லா கழுவி எடுத்தாச்சு. இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நம்ம அடுத்து சமைக்க போகிறோம். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். Take care friends.